வாழ்க்கையை எப்படியும் வாழலாம், ஆனால் அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ நினைத்தால் இறைவனை சரணடைந்து விட வேண்டும் அப்படிங்கிறது உண்மையான கருத்து. அப்படி ரகசியமான இந்த குறிப்புகளை நம்ம பின்பற்றினாலே போதும், இறைவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினைத்தோன்னா இறைவனை சரணடைந்து விடணும். இறைவனிடம் முழுமையாக சரணடைந்த பின்னர் சந்தேகம் கொள்ளவே கூடாது அப்படிங்கிறது தான் முதலாவது விஷயம். ஒரு சின்ன பறவைக்கும் வாழ்வளிக்கும் இறைவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த ரகசிய குறிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வதை விட மற்றவர்களுக்கு முன்பு எடுத்துக்காட்டாக வாழ்வது மதிப்புமிக்கதாக ஒரு விஷயமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரகசிய குறிப்பை நம்ம பின்பற்றினாலே இறைவன் நிச்சயமாக நம்மை கைவிட மாட்டார். அடுத்ததாக பார்த்தோன்னா, வாழ்க்கையை லாப நஷ்ட கணக்கு பார்க்கும் வியாபாரமாக கருதுவது கூடவே கூடாது. மற்றவர்கள் நலனுக்காக உதவி செய்வது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக தேவைகள் அதிகரித்து கொண்டே சென்றதுன்னா அதற்கேற்ப வாழ்வில் பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம செயல்படணும். அடுத்ததாக நல்ல விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தோன்னா மனம் பளிங்கு போல மிக மிக தூய்மையாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான கருத்து. அடுத்ததாக பொருளாதார நிலைக்கேற்ப தினமுமே தர்மம் செய்வதை நம்ம வழக்கமாக்கி கொள்ளணும். குறைந்தபட்சம் ஒரு ஏழைக்காவது கைப்பிடி அளவு அரிசி கொடுப்பது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக சமையலுக்காக பெண்கள் வீட்டில் அரிசி எடுக்கும் பொழுது ஒரு கைப்பிடியை ஏழைகளுக்கு தர்மம் செய்து எடுக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறதா முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தோன்னா, இரவு தூங்குவதற்கு முன்பாக அன்று நடந்த நன்மை தீமைகளை மனதில் அலைசி ஆராய்ச்சி செய்வது சிறப்பு. காலையில் எழுந்தவுடன் ஒரு இரண்டு நிமிடமாவது இறைவனை பக்தியோடு வழிபடுவது சிறப்பு. மற்றவர்களோடு நட்போடு பழகுவது, பறவை விலங்கு அப்படின்னு எல்லா உயிர்களையும் நேசிப்பது சிறப்பு. அனைவரையும் அன்றாடம் அரை மணி நேரமாவது மௌனமாக இருக்க பழகுவது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா, பேசுவதில் கணக்காக இருந்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரவே வராது. நம் சக்தியும் தேவையில்லாமல் வீணாகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய எண்ணம், பேச்சு, செயல் மூன்றாலும் மற்றவர்களுக்கு நன்மை தரும் செயல்களில் மட்டுமே ஈடுபட வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கும் எந்த ஒரு செயலையும் எண்ணாமல் இருப்பது மிக மிக சிறப்பு. அன்பினால் மற்றவர்களை திருத்துவதுதான் பெருமைக்குரியது அன்று நிலைத்த பலனை அளிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
நமக்குரிய பணிகளை நாமே செய்வதே உண்மையான கௌரவம். மற்றவர் மூலமாக செய்து முடிப்பது அப்படிங்கிறது கௌரவ குறைவான ஒரு செயலாகவே நம்ம எண்ணிக்கொள்ளணும். அடுத்ததாக பார்த்தோம், தியாகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே உயர்வான ஒரு குணம். அதிலும் தியாகம் செய்தேன் என்ற எண்ணத்தையும் தியாகம் செய்வது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். இறைவனிடமிருந்து நம்ம பிரிந்து வந்திருக்கிறோம். பக்தி மூலம் மீண்டும் அவரிடம் ஒட்டி கொள்வதற்கு பக்தியாக இருப்பது மிக மிக சிறப்பு. ஒழுக்கம் அப்படிங்கிறது உயிர் போன்றது. ஒழுக்கத்தோடு அனைவரும் வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கடமையாகவே சொல்லப்பட்டிருக்கு. கோபத்தால் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல நமக்கும் தீமைதான் உண்டாகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கோபத்தை குறைத்து கொள்வது மிக மிக சிறப்பு. அலட்சியத்தோடு பணியாற்றுவது கூடவே கூடாத ஒரு செயல். யாரையுமே இழிவாக கருதுவதும் கூடவே கூடாத ஒரு செயலாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மற்ற உயிர்கள் மீது அன்பு காட்டுவது சிறப்பு. செடிக்கு நீர் விடுவது, விலங்கிற்கு உணவு அளிப்பது மிக மிக சிறந்த தர்மமான ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பக்தி உணர்வு இல்லாமல் கடமையில் மட்டும் கவனம் செலுத்துவது தேவையில்லாத ஒரு செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. பேச்சில் பெருந்தன்மையோடு வெளிப்படுத்தும் பலர் செயல்ல சுயநலம் கொண்டவர்களாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சுயநலமில்லாமல் வாழ்வதை எப்படி அப்படிங்கிறத பழகிக்கொள்ள வேண்டும். அடுத்ததா நேர்மை, உண்மை, பக்தி, ஒழுக்கம், மன தூய்மை இந்த எல்லா நற்குணங்களால் வாழ்க்கையின் தரம் மேம்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்வை, அந்த நற்குணங்களை வளர்த்து கொள்வது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா இருப்பதை கொண்டு கிடைத்திருப்பதை வைத்து திருப்தியாக வாழ்ந்தால் நிம்மதிக்கும் மகிழ்ச்சிக்கும் என்றுமே குறையே இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. தானத்தில் சிறந்தது பார்த்தோன்னா அன்னதானம். அந்த அன்னதானம் மட்டுமே ஒரு மனிதனை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிறத புரிந்து நடந்து கொள்ளணும். அடுத்ததாக பார்த்தோன்னா இறைவன் நல்ல புத்தியை கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி நல்ல செயல்களில் ஈடுபடுவது மிக மிக சிறப்பான விஷயம். அடுத்ததா எதிர்பார்ப்போடு பக்தியில் ஈடுபட்டோனா அது வியாபாரமாகிவிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எதிர்பார்ப்பே இல்லாமல் பக்தியோடு வழிபடுவது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா நல்ல விஷயங்களை நாளை என்று காலம் தாழ்த்தி கொள்ளாமல் அவற்றை செய்து முடிக்க இன்றே நல்ல நாள் என்று நினைத்து அப்பொழுதே அந்த நிமிடமே செய்து முடிப்பது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா சேவையில் ஈடுபடுபவர்களுக்கு மன உறுதியோடு சாந்தமும் புன் சிரிப்பும் மிக மிக அவசியம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அதன்படி நடப்பது சிறப்பு.
மனமே இறைவனின் இருப்பிடம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு மனதை எப்பொழுதுமே தூய்மையாக வைத்திருப்பது நம் கடமையாக கொள்ளணும். அடுத்ததாக பார்த்தோன்னா, பிறர் நம்மை துன்பப்படுத்தும் பொழுது அதை பொறுப்பது மனிதத்தன்மை, மறந்து விடுவது அப்படிங்கிறது தெய்வத்தன்மையாகவே சொல்லப்பட்டிருக்கு. வாழ்வில் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் செய்யும் செயல் அனைத்திலும் அழகும் கலை உணர்வும் வந்துவிடும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. பிறர் துன்பப்படும் பொழுது பணம், உடல் உழைப்பு, வாக்கு இது எல்லாம் முடிந்த உதவியை செய்வது மிக மிக உரித்தான கடமையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல எல்லோரிடமும் அன்பு, பேச்சில் இனிமை இவையே தொண்டாற்றுவதற்குரிய அடிப்படை லட்சணமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, ராமனுக்கு உதவிய அணில் போல தொண்டு சிறியதாக இருந்தாலும் போற்றுவதற்கு உரியதே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தேவைப்படும் நேரத்தில் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது மிக மிக சிறப்பான விஷயம். நாம் நலமோடு வாழ்வதோடு மற்றவரும் நலமாக வாழ நினைப்பவனே உத்தம குணம் கொண்டவர் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். இறைவன் புத்தியை கொடுத்தும் அதை சரியாக பயன்படுத்தாமல் இருந்தால் துன்பத்திற்கு ஆளாகக்கூடும் அப்படிங்கிறத புரிந்து அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக மற்றவரிடமுள்ள நல்ல அம்சங்களை பாராட்டி உற்சாகப்படுத்துவது சிறப்பான விஷயம். இந்த விஷயங்களை, இந்த ரகசியங்களை நம்ம கடைப்பிடித்தோன்னா நிச்சயமாக இறைவன் நம்மை எப்பொழுதும் எந்த நேரமும் கைவிடவே மாட்டார். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.